நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள கேத்தி தேர்வுநிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதி ஆலன் நகர். இங்கு சுமார் 80க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வரும் நிலையில் இப்பகுதியில் சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக சாலை வசதி போன்ற எந்த ஒரு அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருந்து வருவதாகவும், இது சம்பந்தமாக கேத்தி தேர்வுநிலை பேரூராட்சி மற்றும் நீலகிரி மாவட்ட நிர்வாகத்திடம் பல முறை அடிப்படை வசதிகள் வேண்டி கோரிக்கை மனுக்கள் அளித்திருந்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் சுதாகர் தலைமையில் தொண்டர் அணி மாவட்ட செயலாளர் ஜான்சன், எழுச்சி பாசறை சதீஷ், ஊர் தலைவர் ஜார்ஜ், ஊர் செயலாளர் பாபு மற்றும் ஊர் பொதுமக்கள் சுமார் 60க்கும் மேற்பட்டோர் ஒன்று சேர்ந்து கேத்தி பேரூராட்சி அலுவலக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்தில் குன்னூர் வருவாய் வட்டாட்சியர் கனி சுந்தரம் மற்றும் கேத்தி தேர்வுநிலை பேரூராட்சி செயல் அலுவலர் நடராஜ் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து மார்ச் 15ஆம் தேதிக்குள் சம்பந்தப்பட்ட தனியார் நில உரிமையாளர்களிடம் இடத்தை பெற்று கிராம மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும் என தெரிவித்தனர். தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் ஆலன் நகர் பகுதிக்கு சாலை வசதி ஏற்படுத்தி தரவில்லை என்றால் வரும் நாடாளுமன்ற தேர்தலை முற்றிலும் புறக்கணிப்பதாக தெரிவித்தனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
நீங்கள் வந்து அதில் துன்பப்பட்டுட்டு இருக்கீங்க. நமக்கு ஒரு பரியல் கிரவுண்டு கூட போக முடியாது, எவ்வளோ கஷ்டப்படுறீங்க எல்லாமே தெரியும். அதிகாரிகளுக்கு யாரும் தெரியாமல் இல்லை, நீங்கள் வேறு நாங்கள் வேறு கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கங்க. 1.5 கிலோமீட்டர் மேலே வந்து போடுற மாதிரி இருக்குது. அது போட்டால் கிட்டத்தட்ட 4 பாலம் போட்டு தான் போடுற மாதிரி சூழ்நிலை. சரிங்களா? அதுக்கும் வந்து கலெக்டர் மேடத்திட்ட என்னன்னு சொல்லி டிஸ்கஷன் பண்ணியாச்சு. ரெண்டாவது ஸ்கூல் தரப்பில் வந்து ஸ்கூலு அது வந்து நீங்கள் அதில் புறம்போக்கில் லேண்டு இதெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க. பட் ஆனால் நான் அதையும் விட்டு ட்ரோன்லாம் விட்டு பார்த்தாச்சு. 212 ஏக்கர் அது அவங்க ட்ரஸ்ட் சம்மந்தப்பட்டது தான் இருக்குது. சரிங்களா? நல்ல முடிவாக சொல்கிறேன் சார்னு சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தப்பட்டது எல்லாமே நான் கலெக்டர் மேடத்தை நம்மளும் ரிப்போர்ட்டாக இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அனுப்பிச்சி விட்ருக்கோம். அதில் மேக்ஸிமம் வந்து எனக்கு எது பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குன்னா ஸ்கூல் வழி தான் இருக்குது. அதனால் அது அவங்ககிட்டே சொல்லியாச்சு. இதில் தான் நாங்கள் எடுக்கிற மாதிரி இருக்குன்ட்டு. இதுக்கு தமிழ்நாட்டில் பல்வேறு தரப்பில் ஓல்டு ஸ்டூடெண்ட் சொல்லி எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் எங்களுக்கு ஒரு நிமிஷம் பல எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு.
இல்லை சார், ஃபர்ஸ்ட் இல்லை, எனக்கு ஃபோன் பண்ண சாருக்கு ஃபோன் பண்ணுங்க.
என்ன பண்ணுங்க, ரெவன்யூ லேண்ட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. நான் இப்போ அவங்க அந்த அந்த ஸ்கூல் மேலே நான் இப்போ ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். ஏகப்பட்ட மரத்தை வந்து அங்கே அழிச்சிட்டாங்க உள்ள. ஆச்சா, இது தனி ராஜாங்கம் பண்ணுறோம், அதை ஆய்வு செய்யணும் ஆச்சுங்களா? எத்தனை பில்டிங் அப்ரூவல் கொடுத்துக்கிறீங்க, அதெல்லாம் வேணும் சார்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.